நானும் என்னோட கணவர் இரண்டு பேருமே வந்து ஆசிரியர். கும்பகோணத்தில் சோழன் அகாடமிங்கிற ஒரு சின்ன இன்ஸ்டியூட் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அங்கே இது வரைக்கும் ஒரு ஆறாயிரம் குழந்தைங்களுக்கு மேலே பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் எங்களுக்கு ரொம்ப பெரிய பேக் ஃபயர் குழந்தைங்களால. அதாவது என்னென்னா, அந்த குழந்தைங்க அகாடமிக்குள்ளாரையே மொபைல் எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தாங்க. எங்களையே விதவிதமாக படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. நான் சொல்கிறது லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ அப்போது எங்களுக்கு எப்படி அவங்கள டேக்கிள் பண்ணணும்னு தெரில. ஏன்னா அது வரைக்கும் நாங்கள் சாஃப்டாக பேசிகிட்டு இருந்தது. நாங்கள் அதிகமாக பேசவும் முடியாது, ரகடாக பேச முடியாது, கோவமாக பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் இப்போல்லாம் கோவமாக பார்க்க கூட கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் ஆசிரியரோட நிலைமை இருக்குது. அந்த டைமிங்கில் என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால என் உடம்ப நான் விட்டுட்டேன். அதிகமாக சாப்பிட்றது, இல்லை சாப்பிடாம இருக்கிறது, அதிகமாக கோபப்படுறது, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் எனக்கு நான் ரொம்ப நேசிக்கிற இடம் என்னுடைய அகாடமி மட்டும்தான். அந்த இடத்துல என்னால் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியல, ரொம்ப சிரமப்பட்டேன். அப்போது என்னுடைய அப்பா தான் கை காட்டினாங்க, மனவளக்கலையில் போய் நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. ஸோ அதுக்குள்ளே போகிறேன். அதுக்குள்ளே போகும்போது என்னுடைய கிலோ நூற்றி பத்து கிலோ நான் இருந்தேன். ரொம்ப கஷ்டம். அப்போது அதிலிருந்து நிறைய விஷயங்களை நான் கைட் பண்ணி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கான்செப்ட் ஐந்தில் அளவு முறை. அதன்படி இப்போ நான் வந்து எழுபது கிலோ இருக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுக்கிறதுக்கு முதல்ல முயற்சி செய்யணும். நம்ம மாறினோம்னா அந்த நூற்றி பத்து கிலோலேருந்து நம்ம இந்த எழுபது கிலோ கிட்ட வந்தோம்னா நம்ம கிட்ட படிக்கிற குழந்தைங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பயராக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அதன்படி நான் என்ன இப்போ வந்து படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களையும் இனி வரப்போகிற குழந்தைங்களையும் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற ஒரு திறமையை வந்து நாங்கள் இதன் மூலியமாக தான் கற்றுக்கிட்டோம். இன்னும் சொல்லணும்னா குழந்தைங்களுக்கு வந்துட்டு சாரி, thank you இதெல்லாம் சொல்கிறத விட வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு கோட்டை மட்டும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.